உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 10 நாட்களுக்குள் மறுசீரமைக்காவிட்டால் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் இன்று விடுத்துள்ள செய்தியில், அரசு பின்பற்றி வரும் கல்வி மற்றும் வேலை பற்றிய இடஒதுக்கீட்டு கொள்கை காரைக்கால் மீனவர்களுக்கு பயனில்லை என்று கூறி அந்த கொள்கையை மாற்றக் கோரி போராட்டம் நடத்தி வந்தனர். அரசிடம் மனுக்கள் அளித்தனர். தங்களை EBC வகுப்பிலிருந்து பிரித்து முன்பு போல் MBC வகுப்பில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அரசு இதற்கு செவிசாய்க்க மறுத்ததால் காரைக்கால் மீனவர்கள் என்னை அணுகி இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த பிரச்சனையை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் முறையிட்டேன். மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் புதுச்சேரி அரசினால் உருவாக்கப்பட்டுள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இப்பிரச்சனையை சிறந்த முறையில் கையாள முடியும் என்று கருத்து கூறியது. ஆனால் இந்த ஆணையம் செயல்பாட்டில் இல்லை என்ற உண்மையை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றபோது அரசு தரப்பு வக்கீலிடம் நீதிமன்றம் புதுச்சேரி அரசு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் ஆணையத்தை நியமித்து இந்த ஆணையம் மனுதாரரின் மனுவை விசாரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. இந்த ஆணை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயனால் 27/2/2023 அன்று பிறப்பிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு அந்த ஆணையை 3/4/2023 அன்று பெற்றது. இந்த தேதியில் நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து 32 மாதங்கள் உருண்டோடிவிட்டன. இருப்பினும் புதுச்சேரி அரசு மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை புதுப்பிக்கவில்லை. அரசின் இந்த போக்கு நீதிமன்ற உத்தரவை அவமதிப்பதாகும். மேலும் இந்த ஆணையம் இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் 16 மற்றும் 340 படி 1998ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டது. ஆனால் இது 1/6/2018 செயல்படவில்லை. அதற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை அரசு கடந்த 7.5 ஆண்டுகளாக நியமிக்கவில்லை. இது அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய செயலாகும். புதுவை அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை, நீதிமன்ற உத்தரவையும் மதிப்பதில்லை. இந்த அரசு நீதிமன்ற உத்தரவை மதித்து இன்னும் 10 நாட்களுக்குள் இந்த ஆணையத்தை மறுசீரமைக்க தவறினால் இந்த அரசின் மீது நீதிமன்றம் மற்றும் அரசியலமைப்பு அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்றார்.
மதிப்பிட்டு அந்த தொகையை அரசு ஆண்டின் மானியமாக அந்த கழகத்திற்கு வழங்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை செய்வதில் போக்குவரத்து கழகத்திற்கு எல்லா அதிகாரமும் இருப்பதனால் இந்த பிரச்சனைகளை 2 மாதங்களுக்குள் முடிப்பதற்கு அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த 2 மாதங்களுக்கு தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் இந்த போராட்டம் நடத்துவதனால் இன்றைக்கு 150 பேருந்துகள் இன்றைக்கு மக்களுக்கு பயனில்லாத நிலையில் இருக்கிறது. அரசுக்கும் இழப்பு ஏற்படுகிறது. இதை தவிர்த்து எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அரசாங்கம் இன்னும் 2 மாதங்களுக்குள் கொடுக்க வேண்டுமாயும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.